Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ப்ரான் குழம்பு. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: எண்ணெய் 1/4 கப், சின்ன வெங்காயம் 10 நம்பர், பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தேங்காய் பால் 1/4 கப், புளி பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். முருங்கைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, என்கிட்ட ஃப்ரோசன் தான் இருக்குது. கொஞ்சம் காயும் எடுத்துக்கோங்க. 10 ஏறா, 4 ஏறா தலை. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பெரிய வெங்காயமும் அதையும் போட்டு நல்லா பிங்க் கலர் ஆற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த மசாலா குக் ஆகுறதுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்த பிறகு தக்காளியை ஆட் பண்ணுங்கள். தக்காளியை போட்டு அதை நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்க விடுங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரான் தலையை நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் ஃபில்டர் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஒரு சீக்ரெட் டிப்புங்க. இது வந்து எங்கள் பாட்டி சொல்லி எங்கள் அம்மா சொல்லி எங்கள் கிட்ட வந்திருக்கு. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் குழம்பு நார்மலாக நீங்கள் செய்கிறத விட. ஸோ வெஜிடபிள்ஸ் போட்டு அதுவும் நல்லா குக் பண்ணி விடுங்க. அடுத்ததாக நான் இந்த புளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். குழம்புக்கு தேவையான தண்ணியை ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இதெல்லாம் நல்லா கொதித்து வர்றதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மீடியம் சிம்மில் வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்தோடனே இந்த எறாவும் இந்த தேங்காய் பாலும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சு கொதிக்க விடுங்க. எறாவை போட்டுட்ட பிறகு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. அதே மாதிரி இன்னொரு ஸ்டவ்வில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, கடுகு, சோம்பு, வெந்தயம், கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா லைட் ப்ரௌனுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக இதை எடுத்து அந்த குழம்புல ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர், எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்கும் போதே. நான் சொன்ன அந்த சீக்ரெட் டிப்பில் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நான் சொன்ன மெத்தடில் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பரான குழம்பு நீங்களும் செய்யலாம். ஸோ இதை நல்லா ரைஸில் போட்டு சுட சுட சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Meet you next video. Thank you.